நீங்க டிவி பார்த்துக்கிட்டு இருக்கப்போ பாக்குற கார்ட்டூன்ல இருந்து அது பேயா மாறி டிவிக்குள்ள இருந்து வந்தா எப்படி இருக்கும், வந்தா அது உங்களை என்னென்னலாம் பண்ணும், அப்படி ஒரு கதையை தான் பார்க்க போறோம். கமலாவும் விமலாவும் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ ஒரு இடத்துல நின்று ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னா
என் பையன் எப்ப பார்த்தாலும் டிவியில கார்ட்டூனா பார்க்கறான்.
என்னோட பையனும் தான் படிக்கவே மாட்டேங்கிறான், கார்ட்டூனா பாக்குறியான்.
சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்போ பின்னாடி இந்த புதருக்குள்ள இருந்து ஒரு பேய் எட்டி பார்த்துச்சு
அப்படி என்ன கார்ட்டூன்?
அப்படின்னு அந்த பேய் யோசிச்சுட்டு அது ரெண்டு உருவமா இப்போ பிரியுது. ரெண்டு பேரோட வீட்டுக்குள்ளேயும் ஒரே நேரத்துல போகுது. ஒரு வீட்டுல என்ன நடக்குதுன்னா, காலையில இவன் எந்திரிக்கிறான், பிரஷ் பண்ணிக்கிட்டே டிவியில கார்ட்டூன் பாக்குறான். அப்புறம் பால் குடிக்கிறான், அப்பவும் டிவி பாக்குறான். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றான், அப்பவும் கார்ட்டூன் தான் பாக்குறான். அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பி போறான், அப்ப கூட கார்ட்டூன் பார்த்துக்கிட்டே டிவி ஆஃப் பண்ணாம போறான். திரும்ப ஸ்கூல்ல இருந்து வர்றான், ஹோம்ஒர்க்கு எதுவுமே எழுதாம ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே டிவி பார்க்கறான். ஹோம்ஒர்க்கும் எக்ஸாம்க்குரிய போர்ஷனும் அப்படியே இருக்கு. ஆனா கார்ட்டூன் கார்ட்டூன் கார்ட்டூன்னே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
படிக்கவும் செய்யல, விளையாடவும் இல்ல, கார்ட்டூன் தான் எப்ப பார்த்தாலும். வா, உனக்கு இருக்கு.
இன்னொருத்தன் வீட்டுல என்ன நடக்குதுன்னா, அவனோட வீடு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. தாத்தா பாட்டி அம்மா அப்பா தங்கச்சின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்ததும் தாத்தா பாட்டி அவங்கிட்ட பேசுறாங்க. ஆனா அவன் காதுல வாங்காம டிவி ஆன் பண்ணி கார்ட்டூன் பார்க்க ஆரம்பிச்சிடுறான். தங்கச்சி விளையாட கூப்பிடுறா, அதையுமே தள்ளி விட்டுட்டு கார்ட்டூன் தான் பார்க்கறான். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட உட்காடுறாங்க. ஆனா இவன் மட்டும் கார்ட்டூன் பார்த்துக்கிட்டே தனியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்படி யார்கிட்டயுமே பேசாம யாருக்குமே முக்கியத்துவம் தராம கார்ட்டூனே கதின்னு கிடக்குறான்.
வீட்டில் இருக்கிற யாருமே கண்ணுக்கு தெரியல, எப்ப பாரு கார்ட்டூன் தானா? வாடா, உனக்கு இருக்கு. இப்படி பண்ணாதான் புத்தி வரும்.
இப்போ என்ன நடக்குதுன்னா, கார்ட்டூன் பேயோட பவரால ரெண்டு பேர் வீட்லேயும் ரெண்டு பேருமே டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் shinchan பார்க்குறான், ஒருத்தன் spider man பார்க்குறான். திடீர்னு ஒரு சத்தம். அப்போ டிவிக்குள்ள இருந்து அவன் பார்க்குற கார்ட்டூன் பேயா வந்துச்சு. இந்த பையனோட வீட்லயும் shinchan பேயா உள்ள இருந்து வந்தான். ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. பயமாச்சு ரெண்டு பேருக்கும். திடீர்னு காணாம போயிடுச்சு. இப்போ ரெண்டு பேரும் அவரவர் வீட்டுல சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த பேயும் வரல. டிவி ஆன் பண்றாங்க. மறுபடியும் டிவிக்குள்ள இருந்து shinchan பேயும் spider man பேயும் வந்துச்சு. அவங்கள ஓட ஓட விரட்டுச்சு. இப்போ டிவியை ஆஃப் பண்றாங்க. இப்போ கார்ட்டூன் பேய காணும். ரெண்டு பேரும் இப்போ வேற ஏதோ விளையாடுறாங்க. அப்போ டிவி ஞாபகம் வந்து மறுபடியும் கார்ட்டூன் பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் shinchan பேயும் spider man பேயும் வந்துச்சு. தாங்கிட்ட இந்த மந்திரக்கோலை வச்சு அவனை துரத்துது. இந்த பக்கம் shinchan பேயும் தாங்கிட்ட இருந்த அந்த குச்சியை வச்சு விரட்டுது. இப்போ மறுபடியும் அவங்க ஓடி போய் டிவி ஆஃப் பண்ணிட்டாங்க. அன்னையிலேருந்து ரெண்டு பேரும் டிவியையே போடுறதில்ல. ஹோம்ஒர்க் எழுதுனாங்க, தாத்தா பாட்டி கூட பேசினாங்க, தங்கச்சி கூட விளையாண்டாங்க, அம்மா அப்பா கூட சந்தோஷமா இருந்தாங்க.
யாராவது எப்ப பாரு கார்ட்டூன் பாத்தீங்க, அவ்வளோதான், உங்ககிட்ட கார்ட்டூன் பேய் வந்து உங்களை தூக்கிட்டு போயிரும். ஜாக்கிரதை.